சப்பா டேய் கண்ணா, டேய் தம்பி, அந்த வயலுக்கு தண்ணி எடுத்து விட்ருக்கான். மடையை மட்டும் திருப்பி விடு. மடத்தனமாக உட்காந்து இதே பார்த்துக்கிட்டு இருக்காத. நான் அந்த கரண்ட் பில்லு கட்டிட்டு வந்துடுறேன், சரியா?
எப்பா எனக்கு லேப்டாப்பில் ஒர்க் இருக்குப்பா, மெயில் அனுப்பணும்.
ஆ ஆ ஆ
சொன்னால் புரிஞ்சுக்கு போப்பா.
இப்படி சொன்னாலும் எப்படி? டேய் தம்பி, டேய் கண்ணா, டேய் வயலுக்கு தண்ணி கட்ட சொன்னா அதான் கட்ட மாட்டேன்ட்டா. மஞ்சள் காட்டுக்கு பேர் உரம் போட்டு தண்ணி எடுத்து விட்ருக்கேன். அதை போய் நின்று ஒரு ஓரமாக வச்சு பார்த்துக்கிட்டு நான் வந்துடுறேன், போயிட்டு வந்தேன்.
எப்பா எனக்கு வேலை இருக்கு, வேலை இருக்கு, வேலை இருக்கு, வேலை இருக்கு, புரிஞ்சுக்குப்பா, போப்பா.
சரி சரி. கார்த்தி கண்ணா, அந்த வாழைத்தோப்பு தான் நம்மளை வாழ வச்சுது. அந்த தாரெல்லாம் அறுத்து வச்சுருக்கேன். அதெல்லாம் பார்த்து எவ்வளோ இருக்குது அது என்னென்னு எண்ணி பார்த்துட்டு அந்த லோடு ஏற்றி விட. நான் ஒரு ராமசாமி மாமனை பார்த்துட்டு வந்துடுறேன்.
போ போப்பா, எனக்கு வேலை இருக்குப்பா, சும்மா அதை கட்டு இதை கட்டுன்ட்டு.
வேலை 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 அப்படி என்ன தான் வேலை? காலையில் 6 மணிக்கு எழுந்திரிக்கிற, சாயந்தரம் 6 மணி வரைக்கும் இந்த பெட்டியை அவன் மடியில் வச்சுக்கிட்டு லொட்டு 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 லொட்டுன்னு தட்டுற. நல்லா ஒன்று தெரிஞ்சுக்க தம்பி, என்ன தான் படிச்சிருந்தாலும் எவ்வளோ பெரிய இடத்துக்கு போனாலும் இந்த மாதிரி லேப்டாப் மடியில் வச்சுட்டு சீனு போட்டாலும் பசிங்கிற ஒன்று வந்தால் விவசாயிகள் விளைய வைக்கிற அந்த அரிசி தான் தின்னாகணும். நான் வச்சுக்க, புரிஞ்சுக்குங்க. படிச்சிருந்தா மட்டும் போதாது, விவசாயத்தையும் கற்றுக்கணும். ஏந்திரி போ, ஏந்திரி போடா,
மம்டி எங்கப்பா?
அங்கே இருக்கான், எடுத்து கட்டு தண்ணி கட்டு போ.
மோட்டர் போடுப்பா.